ஏன்னா ஆடியன்ஸ் கொஞ்சம் ஓரமா நின்னுங்கண்ணே. முதல் ஆட்டமாக friends club Poovai city C R P M Rockers Ramanathapuram. Line number second line number ரமேசனே கை தூக்குங்க பாப்போம். பாப்பா லெட்டர். முதல் படையெடுப்பு ஆர்பிஎம் ராக்கர்ஸ். Raider out. முதல் வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. பூவை சிட்டி அணியினருக்கு முதற் படையெடுப்பு. பூவை சிட்டி கோட்டைக்குள் ஆர்பிஎம் ராக்கர்ஸ். ஆர்பிஎக்ஸ் ஆர்பிஎம் ராக்கர்ஸுக்கு முதற் வெற்றி புள்ளி. ஆடுகளத்தை அலங்கரிப்பது கார்த்திக் ராஜா. ஒரு வெற்றி புள்ளி. கார்த்திக் ராஜாவின் அசத்தலான ஆட்டத்தால் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. பூவை சிட்டி சி மூன்று வெற்றி புள்ளிகளும் ஆர்பிஎம் ராக்கர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். என பிடிச்ச உடனே கையில வச்சுக்கோங்கண்ணே. ஆர்பிஎம் ராக்கர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. மீண்டும் ஆடுகளத்தில் கார்த்திக் ராஜா. உங்களின் நட்சத்திர நாயகன் கார்த்திக் ராஜா.
ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர்ஸ். பூவை சிட்டி நான்கு வெற்றி புள்ளியும் ஆர்பிஎம் ராக்கர்ஸ் மூன்று வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசமா ஒன்று. Official time out. கழுத்துல கழுத்துல எதுவும் செயின் மோதிரம் கிடந்தா கழுத்திருக்கனே. ஏன்னா பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வட்டாலூர் ஆதித்தனார் ஆதித்தனார் பி சிவநாடானூர். வச்சிரு வச்சிரு கிலோடி. ஆர்பிஎம் ராக்கர்ஸ் கோட்டைக்குள் பூவை சிட்டி அணி வீரர் Isakkiyan. Sir third raid third raid third raid R P M Rockers அணிக்கு தேர்ட் ரைடு. அழி விடுங்கப்பா, மறக்காதீங்க. Third raid do or die. மூன்று வெற்றி புள்ளிகள். Super raids super raid R P M Rockers Ramanathapuram. Third raid third raid third raid Poovai City third raid do or die. ஒரு போனஸ் வெற்றி புள்ளி Poovai City. Raider out R P M Rockers ஒரு வெற்றி புள்ளி. பூவை சிட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் ஆர்பிஎம் ராக்கர்ஸ் ஏழு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு. Super tackle opportunity.
குடிக்கணும். தேர்ட் என்னது ஏன்னா இருக்கட்டும், இதாம கரெக்டா இருக்கும். போனஸ் முயற்சி, ஒரு போனஸ் வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர்ஸ். கடைசி ஆட்டக்காரர் அஸ் ஆறுபடை அஸ். ஆ அருமையான போனஸ். ஒரு போனஸ் வெற்றி புள்ளி Poovai city three one Poovai city one plus two three point Ramanathapuram. Time out Ramanathapuram. Poovai city C ஏழு வெற்றி புள்ளிகளையும் ராமநாதபுரம் பதினொன்று வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசமும் நான்கு. என்ன கிரவுண்ட் பிக்கு தண்ணி கொண்டு வாங்கனே. கவிசு சேர கொஞ்சம் பின்ன தள்ளி போட்டு உட்காருங்கம்மா. மொத்தமா சின்ன பையங்க பி கிரவுண்ட்ல. ஏல ராகவேலு பின்ன தள்ளி போட்டு உட்காருங்க கொஞ்சம். ஆனா அவர் சொல்லு கிரவுண்ட் பியில இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை வட்டாலூர் ஆதித்தனார் பி சிவனாடூர். ஏன்னா உங்களை தயார்படுத்திக் கொள்ளும். அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர்ஸ். பூவை சிட்டி கோட்டைகள் ஆர்பிஎம் ராக்கர்ஸ். ஏன்னா சுத்தியல கிரவுண்ட் பிக்கு கொண்டு வாங்கனே, ஆணி பிடிங்கிட்டேன், சீக்கிரம் கொண்டு வாங்க. சுத்தியல் எங்க இருக்கு? ஏன்னா சுத்தியல் யார் கையில இருந்தாலும் மேடை கொண்டு வாங்கனே. ஆர்பிஎம் கோட்டைக்குள் பூவை செட்டியின் நம்பிக்கை நட்சத்திரம் விஷ்ணு. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி Ramana. Sir third raid third raid third raid third raid do or die. Ramanathapuram அணிக்கு டூ ஆர் டை.
பூவை சிட்டி ஏழு, ராமநாதபுரம் பதிமூன்று. புள்ளிகளின் வித்தியாசமா ஆறு. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. மீண்டும் நட்சத்திர நாயகன் கார்த்திக் ராஜா. பூவை சிட்டி எட்டு, ராமநாதபுரம் பதிமூணு. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி மீண்டும் ராமநாதபுரம். பூவை சிட்டி எட்டு வெற்றி புள்ளிகளையும் ராமநாதபுரம் பதினாலு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் ஆறு. ஏன்னா அம்பையர்ட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்கண்ணே நாயகன். அருமையான வாழ்த்து. இரண்டு வெற்றி புள்ளி ராமநாதபுரம் அணி. யாபேஸ் பிடிபட்டார் பூவை சிட்டி அணி வீரர். ஒரு வெற்றி புள்ளி ராமநாதபுரம். பூவை சிட்டி எட்டு, ராமநாதபுரம் பதினேழு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது. மீண்டும் சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆ அருமையான டயோடாசு. ஒரு வெற்றி புள்ளி Ramanathapuram. Time out Ramanathapuram. Ramanathapuram two time out over. Poovai city எட்டு, ராமநாதபுரம் பதினெட்டு. புள்ளிகளின் வித்தியாசமா பத்து. பூவை சிட்டி அணியினர் பின்தங்கிய நிலையில் பத்து வெற்றி புள்ளிகள் முன்னிலை. ஆம், Ramanathapuram two time out over. Raider out. All out. One plus two three point Ramanathapuram. Ramanathapuram இருபத்தி ஒன்று, பூவை சிட்டி எட்டு. புள்ளிகளின் வித்தியாசமா பதிமூணு. இடைவேளை. இடைவேளையின் போது பூவை சிட்டி எட்டு, ராமநாதபுரம் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமா பதிமூணு. கிரவுண்ட் பில ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை வட்டாலூர் ஆதித்யநாத் பி சிவநாடாரூர் உங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். வட்டாலூர் சிவநாடாரூர் ஆதித்யநாத் பி.
இந்த ஆட்டத்தின் பள்ளி பூவை சிட்டி எட்டு, ராமநாதபுரம் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமோ பதிமூன்று. என்ன பார்வையாளர் கொஞ்சம் தள்ளி நிக்கவும். ஏன்னா ஓரமா போங்கண்ணே கிரவுண்ட் பீக்கு. ஏன்னா போச்சல்பா, ஏன்னா ஓரமா போங்கப்பா. ஏன் மூக்க என்ன ஓரமா போப்பா, வழியில நிக்க. ஸ்கோர் குறிக்கிறவங்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்கி. அருமையான ரைடு, இரண்டு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி இசக்கியன். ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி ரைடர் அவுட். ஏனே பொறுங்க நாயகன் அண்ணே. ஏன்னா ஆடியன்ஸ் கொஞ்சம் ஓரமா போங்கண்ணே, கிரவுண்டு பீல மேடைக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்கி. ஓரமா ஏ பிரபாகரன் கொஞ்சம் ஓரமா நிப்பா, நில்லுப்பா, மலத்திக்கிட்டு நிக்க. ராக்கர்ஸ் கோட்டைக்கில் நட்சத்திர நாயகன் கார்த்திக் ராஜா. பூவை சிட்டி பதினொன்னு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமா பத்து. மீண்டும் இசக்கியன்.
பூவை சிட்டி கோட்டைக்குள் ஆர்பிஎம் ராக்கர்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் ஃபைவ் யாபேஸ். ஏனே one point Poovai city. Poovai city third raid sir, third raid third raid third raid super tackle opportunity, do or die, third raid. ஆ அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி. பூவை சிட்டி பதிமூணு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
வந்திருக்கும் அணியினர் உங்களது வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு விழா கமிட்டியாளர் அழைக்கப்படுகிறார். பதிவு பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கோர் போட முடியும். ஆமா,
Time out Poovai city C, time out. Poovai city C பதிமூணு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. எட்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர்பிஎம் ராக்கர்ஸ். பூவை சிட்டி பதிமூணு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தொன்னு. எட்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலை ஆர்பிஎம் ராக்கர்ஸ்.
எம்ஜிஎம் ஆவுடையானூர்
மீண்டும் ரப்பர்,
சீக்கிரம் இல்ல, உங்களுக்கு மூணு நாலாவது
மீண்டும் சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. புள்ளிகளை எடுப்பாரா? ஆ அருமையானது.
கிரவுண்ட்லாம் ஒரு நிமிஷம் நாங்க சும்மா விட மாட்டோம்.
ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி சி.
தருவோம். இந்த நிமிஷத்துல
கடைசி ஆட்டக்காரர் ராமநாதபுரம். இவர் புள்ளிகளை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
கிரவுண்ட்ல பரசலூர் உடனே இறங்கி பதினஞ்சு பதினஞ்சு விளையாடலாம் தம்பி. அப்புறமா வந்து நின்னுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தா பத்து பத்து தான் தருவோம். கேள்வியே கேட்க முடியாது.
All out. One plus two three point Poovai city. Sir third raid R P M Rockers அணிக்கு third raid third raid third raid third raid third raid. Poovai city பதினேழு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமா நான்கு. நான்கு புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆர்பிஎம் ராக்கர்ஸ்.
ஆ போலீஸ் ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர்ஸ்.
இல்ல லேட்டா விளையாடணும்னா வந்து சொல்லிட்டு போங்க. பேர்
பூவை சிட்டி பதினேழு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தி ரெண்டு. புள்ளிகளின் வித்தியாசமா ஐந்து. இசக்கியன் அப்படிப்பட்டார். ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர்ஸ். வெயிட் பண்ணி போங்கம்மா. Last five minutes of play. Both teams last five minutes of play. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஆ அருமையான பெட். ஒரு வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி சி. ஏன்னா விசில் அடிச்சவனே விட்டுருங்கண்ணே. மீண்டும் நட்சத்திர நாயகன் ரப்பர்.
அழைப்பு
பூவை சிட்டி பதினெட்டு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தி மூணு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஐந்து. ஐந்தே ஐந்து புள்ளிகள் மட்டுமே.
இல்லைன்னா நான் வேற டீம் நாங்கள் கேட்டு ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு.
ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை வட்டாலூர் ஆதித்தனார் பி சிவநாடனூர். ஏன்னா சீக்கிரம் கிரவுண்ட் பக்கத்துல வாங்கினேன். Last four minutes of play. கடைசி நான்கு நிமிட நான்கு நிமிட ஆட்டம். Poovai city C time out R P M Rockers. Poovai city C பதினெட்டு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தி மூணு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஐந்து. ஐந்தே ஐந்து புள்ளிகள் மட்டுமே. ஏன்னா கிரவுண்ட் பில இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை வட்டாலூர் ஆதித்தனார் பி சிவநாடானூர். ஏன்னா சீக்கிரம் வாங்கினே, லாட்டு முடிய போது கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க.
ஏழு பிளேயருக்கு பதினாலு கோச்சானு கேடு. ஆ எல்லாம் ஐசிஎஃப் பிளேயரு எல்லாம்.
ஏன்னா எல்இடி தாசி கொஞ்சம் வெளியே நில்லுங்கண்ணே, உள்ள வராங்கண்ணே. ஆடுகளத்தை அலங்கரிப்பவர் விஷ்ணு. ஏன்னா மகி விநாயகம் சொன்னே கொஞ்சம் ஓரமா போயிடலாம், இல்ல மீதி வாங்குறீங்களா? அண்ணே கருத்து முறி கொஞ்சம் ஓரமா போங்க. பிடி பாட்டா ஒரு வெற்றி புள்ளி ஆர்பிஎம் ராக்கர். பூவை சிட்டி பதினெட்டு, ஆர்பிஎம் ராக்கர் இருபத்தி நாலு. புள்ளிகளின் வித்தியாசமா ஆறு. தெரியாம பக்கத்துல கொண்டு. Last three minutes of play. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பூவை சிட்டி சி பதினெட்டு, ஆர்பிஎம் ராக்கர்ஸ் இருபத்தி நாலு. புள்ளிகளின் வித்தியாசமா ஆறு.
ஒரு வெற்றி புள்ளி Ramanathapuram. Third raid, third raid sir, third raid. R P M Rockers அணிக்கு third raid. Do or die, do or die.
பேசு பாப்போம்.
என்னாச்சு கேக்கா? யாபேஸ். ஆ ஏ எண்ணுவாருமா? என்ன கிரவுண்டுக்குள்ள யாரும் வர வேண்டாம். எண்ணுவாங்க, அம்பேர் கொடுப்பாங்க. ஏன்னா கோச்சஸ் கொஞ்சம் பின்னாடி வெயிட் பண்ணுங்க பாப்போம். அம்பேர் கொடுப்பாங்கண்ணே. நான்கு வெற்றி புள்ளி, சூப்பர் ரைடு. நான்கு வெற்றி புள்ளி Poovai city C. Time out Poovai city C, time out. Poovai city two time out over. Poovai city இருபத்தி ரெண்டு, ஆர்பிஎம் ராக்கர் இருபத்தி ஆறு. புள்ளிகளின் வித்தியாசமும் நாலு. நான்கு வெற்றி புள்ளிகள்.
பெண் இருக்கா?
ஆர்பிஎம் ராக்கர் நான்கு வெற்றி புள்ளி முன்னிலை. ஆர்பிஎம் ராக்கர் நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலை. கொஞ்சம் கூட்டிக்கோ. பூவை சிட்டி இருபத்தி ரெண்டு, ஆர்பிஎம் ராக்கர் இருபத்தி ஆறு. புள்ளிகளின் வித்தியாசமோ நான்கு. ஏனே வழிய மறைக்காங்கண்ணே. ஏனே சேஷானே,
அங்க பாருடா, அங்க நிக்காம பாரு, அவ்வளவு அங்க நிக்கான்.
ஏனே மகிழண்ணே கொஞ்சம் வழி விடலாம்னே, வழியை மறைச்சிட்டு நிக்கீங்க. சூப்பர் டாக்கிள், இரண்டு வெற்றி புள்ளிகள் Ramanathapuram. Super tackle. Poovai city இருபத்தி ரெண்டு, ஆர்பிஎம் ராக்கர் இருபத்தி எட்டு. மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆர்பிஎம் ராக்கர்ஸ். பூவை சிட்டி இருபத்தி ரெண்டு, ஆர்பிஎம் ராக்கர் தேர்ட்டி. லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம். Both teams last one minutes of play. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ராமநாதபுரம். பூவை சிட்டி இருபத்தி ரெண்டு, ராமநாதபுரம் முப்பத்தி ஒன்னு. ஏனே சண்டை போடாதீனே ரப்பர் ராஜானே.
Super tackle opportunity. என்ன கோவப்படாதீங்கண்ணே, யாமனே. அருமையான அடி நின்னு போட்டு.
சூப்பர் டேக்.
சூப்பர் டாக்கிள் இரண்டு வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி. பூவை சிட்டி இருபத்தி நாலு, ஆர்பிஎம் ராக்கர் முப்பத்தொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமா ஏழு. ஆ ஒரு வெற்றி புள்ளி ராமநாதபுரம். கடை ஏனே இந்த ஆட்டு நிறைவு பெற்றது வட்டாலூர் ஆதித்தனார் பி சிவநாடனூர். ஏன்னா கிரவுண்ட் பிக்கு வாங்கினே, இந்த ஆட்டம் முடிஞ்சிட்டு சீக்கிரம் வாங்க. வட்டாலூர் ஆதித்தனார் பி சிவநாடனூர். என்ன கிரவுண்ட் பிக்கு சீக்கிரம் வாங்க பாப்போம். இரண்டு வெற்றி புள்ளி ராமநாதபுரம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றது. இதில் ஆர்பிஎம் ராக்கர்ஸ் ராமநாதபுரம் வெற்றி பெற்றது. என ராமநாதபுரம் அணி கேப்டன் இங்க வாங்கினேன். அதான்
அந்த இதுல
ஆர்பிஎம் ராக்கர்ஸ் அணியின் கேப்டன் என மேடைக்கு வாங்க.
தம்பி ஒரு சைனை போட்டு போ.
முதல் ஆட்டத்தில் ஆர்பிஎம்.